ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வருது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் 15/6/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு 36 டிகிரி 30 டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் 7 நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. 3, 4 ஆகிய பாதங்கள், 2 பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22/6/2025 முதல் 5/7/2025 வரைக்கும் 14 நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 11 நாட்கள் குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக 32 நாட்கள். 32 நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த 32 நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. எப்போவுமே இந்த கன்னிராசி அன்பர்கள் செலவாளிகள், ரொம்ப இதுவாக இருப்பீங்க. அதாவது கஞ்சத்தனம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பீங்க செலவில் கொஞ்சம். ஆனால் உங்களுக்குன்னு வரும்போது நல்லா செலவு பண்ணுவீங்க. புரியுதா? அதாவது மற்றவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணும்போது யோசித்து பண்ணுவீங்க. நிறைய பேர் கூட உங்களை திட்டியிருப்பாங்க, கஞ்சன், கஞ்ச பிசினாரி, ஒன்றும் கூட செய்ய மாட்டான், இவன்கிட்ட போனால் அவ்வளோதான்பா, எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டான் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்குன்னு வரும்போது அப்படியே அழகாக செலவு பண்ணுவீங்க. ஏன்னா விரையாதிபதி சூரிய பகவான். உங்கள் சந்தோஷம்தான் உங்களுக்கு முதல்ல முக்கியம். அந்த வகையில் இந்த விரையாதிபதி எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு பாக்கியங்களை அருள்னார். இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல, சந்தோஷமாக உத்தியோகம், தொழில், வியாபாரம். இப்போ எங்கே வர்றாருன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல வர்றார். 10ஆம் இடம் திக்பலம். ஆனால் அதே இடத்துல அந்த யார் இருக்கா? குரு பகவான் இருக்கார். குரு பகவானும் சூரிய பகவான் இணைந்து சிவராஜ யோகம் உண்டாருது. ஆனால் இந்த இடத்துல சிவராஜ யோகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா உத்தியோகத்தில் உங்களோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கணும். சாதாரணமாக அதிகமாக தான் இருக்கும், இன்னும் அதிகமாக இருக்கணும். அப்படியே இந்த கான்சன்ட்ரேஷனுங்கிறது அந்த உத்தியோகத்தில் மேலேயே இருக்கணும். அந்த இருந்தால் தான் நல்லது. அப்போ தான் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம், ஜீவனம் அப்படின்னாலே இது ரெண்டு தாங்க. ஜீவனம்னாலே இந்த ரெண்டு தான். என்னென்னா உத்தியோகம், தொழில் வியாபாரம், அவ்வளோதான், ரெண்டு தான். அந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா கவனமாக இருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு அடியையும் அற்புதமாக எடுத்து வைக்கணும். அனாவசியமாக மற்றவங்கள்ட்ட தர்க்கம் வச்சுக்க கூடாது. அதுமாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன குழப்பங்கள்லாம், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே நம்ம மைண்டில் வச்சுக்காம அதை எப்படி கொண்டு போகிறதுன்னு பார்த்துக்கணும். 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் 3, 8 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் வரும்போது இளைய உடன் பிறப்புகள் உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுமையாக செலவு பொறுமையாக எல்லா விஷயத்துலையும் ஹேண்டில் பண்ணணும். அதுமாரி ஜீவனம் அப்படிங்கும்போதே நம்ம கடுமையாக உழைக்கிற மாதிரி தான் வரும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்ல. உணவு கட்டுப்பாடு, அந்த டயத்துக்கு உணவு எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு தான் ரொம்ப நல்லதுங்க. 22/6/2025 முதல் 5/7/2025 இருக்கலாம் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சில உயர்வுகள் இருக்குங்க. அதெல்லாம் கவனமாக எடுத்துக்கிட்டு, ஏன்னா ராகுனாலே பிரம்மாண்டம். ஸோ பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உத்தியோகமாகட்டும், தொழில் வியாபாரமாகட்டும், சுபக நிகழ்ச்சிகளாகட்டும், உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய இடமாகட்டும், சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களாகட்டும், அரசியல்வாதிகளாகட்டும், கலைத்துறை நண்பர்கள் யாராக இருந்தாலும் ஒரு பிரம்மாண்டம் உங்களை தேடி வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் போக வேண்டாம், உங்களை தேடி வரும். அதை புடிச்சுக்கிட்டு நீங்கள் முன்னேறணும். இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டத்தை நீங்கள் நோக்கி போக வேண்டாம், உங்களை நோக்கி வரக்கூடிய பிரம்மாண்டத்தை நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கிட்டு முன்னேறணும். 6/7/2025 முதல் 16/7/2025 இருக்கலாம் 4/7 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை இருக்குங்க. வெளியூர்ல வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. உத்தியோகம் நிமித்தமாக இருக்கட்டும், தொழில் வியாபாரம் நிமித்தமாக இருக்கட்டும், வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. நண்பர்கள் இப்போ உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஓரளவுக்கு பரவாயில்லை, உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நரசிம்ம சுவாமியை வழிபாடு பண்ணணும். லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒரு வெற்றி கிடைக்கும். நரசிம்மர் அப்படின்னாலே உங்களுக்கு வெற்றி, ஓடோடி வரவர் நரசிம்ம சுவாமி. அதனால் நீங்கள் நினச்ச உடனே உங்களுக்கு வந்து பிரத்யட்சமாகி உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக நீங்கள் தினந்தோறும் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக அதை சொல்லிக்கிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் அப்படியே ஆஸ் it is பண்ணிட்டு இருங்க. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே உங்கள் விரையாதிபதி ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து குருவுடன் இணைந்து சிவராய யோகத்தை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.